Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகமும் பரணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நானும் வருவேங்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் சின்ன குழந்தைங்களை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் வைகுண்டத்தை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் போகணுன்னா பரிகாரம் பண்ணணும், சில பல விஷயம்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் அங்கே நம்மளால் போக முடியும். சரி, நான் அந்த பரிகாரம்லாம் நான் முன்னாடியே பண்ணிட்டேன். அந்த சாமியை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. அப்பா கோவில் தானே, சாமி தானே, கையெடுத்து கும்பிட வேண்டியதானே. அது என்னோட குலசாமி இல்லை, அவளை நான் கையெடுத்துலாம் கும்பிட முடியாது அப்படின்னு சூடாமணியை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஐயோ, இவங்க என்ன சூடாமணின்னு பேர் சொல்லிட்டா ரொம்ப கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். நான் தான் தலைபாட அடிச்சுக்கிட்டேன்ல, வேணாம் வேணாம், அதுவும் குறிப்பாக இந்த மனுஷன்ட்ட எதுவும் சொல்ல வேணான்னு நீ தான் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி கடைசியில் இப்படி பண்ணி வச்சிருக்க. அப்பா விடுப்பா, பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி ஒட்டுமொத்த குடும்பமாக வந்து போகலாம். ஆனால் நான் வேணா வரட்டான்னு வீரலட்சுமி வந்து கேட்குறாங்க. நானும் மனசில் நினச்சதெல்லாம் வேண்டிப்பேன்ல. ஏன்னா அண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 100 நாள் வந்து எப்படி இருந்தாங்க, கணக்கு போட்டுக்கிட்டே இருந்தாங்க, நம்ம மனசை காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்காங்க, இந்த வீட்டை விட்டு வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. இன்னொன்று சவுந்தரபாண்டி மேலே தப்பு மேலே தப்பு கண்டுபிடிச்சி அவங்கள ஏதோ பழி வாங்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நடந்திருக்குன்னா முழுக்க முழுக்க வந்து அந்த சாமி தான் காரணமா? ஆமாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம பரணியும் சண்முகம் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. அதாவது நம்ம சூடாமணியை பார்க்கறதுக்காக வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சூடாமணி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நான் ஜெயிச்சிட்டேன் அத்தை, நீங்கள் சொன்னபடி நான் உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றிட்டேன். நான் இப்போ தர்மகாத்தானா ஆகிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. இவ்வளோ சந்தோஷம் என் வாழ்க்கையில் பட்டதே இல்லை. நீ எனக்கு ஆதரவாக நிற்கிறதே பெரிய விஷயம். அதுவும் பதவியில் வந்து கைப்பற்றி உங்கள் அப்பாவுக்கு பதிலடி கொடுக்க போகிறேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அத்தை. முன்னாடியாவது சண்முகம் ஒரு ஆள் தவிச்சிக்கிட்டு இருந்தாப்புல, இப்போ நாங்கள் அப்படியா 2 பேர் இருக்கோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, தலைகீழ ஆக்கிடுவோம். கூடிய சீக்கிரம் கணக்கு வழக்கெல்லாம் போட்டு அந்த மனுஷனை உள்ள தள்ளணும், அப்பாவி அதுவும் உங்களை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி உங்களை போய் இப்படி பழி வாங்கணும்னு அவருக்கு மனசில் வந்து என்ன வந்து தோணி இருக்குல்ல, அவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அன்னைக்கு நான் ரொம்பவே நீ சொன்ன மாதிரி அப்பாவிதாம்மா, எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சுத்தமாக தெரில, சொல்கிறது எல்லாத்தையும் நம்பினேன். கடைசியில் சவுந்தரபாண்டி தான் இந்த மாதிரி திட்டம் போட்டு எடுத்து வச்சிருக்காருன்னு தெரியாமல் போச்சுங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சூடாமணி. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்போ நாங்கள் ஒருத்தர் இல்லை 2 பேர் உண்டலன்னு ஆக்கிடுறோம். இங்கே வெளியில் வந்து அவர் என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம டேங்க் சமாச்சாரத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது சனியனை வச்சு டேங்க்கில் என்னமோ ஒன்று பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறமேட்டு சண்முகத்தை தூக்கி உள்ளே வச்சது, அதுக்கப்புறமேட்டுக்கு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை தூக்கிட்டு போயிட்டு என்னமோ ஒரு விஷயம் பண்ணது, இது எல்லாத்தையும் சொன்னோன்னே அடப்பாவி இது மட்டுமா நடந்துச்சு, இன்னமும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பரணி வந்து அந்த பாத்திர கடைக்காரன் தூக்கிட்டு போனாங்களே அதுலேருந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்னதுடா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ வில்லத்தனம் பண்ணியிருக்காங்களா? ஆமாம், பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம பரணிக்கு இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்காரு நம்ம சவுந்தரபாண்டின்னு சொன்னோன்னா, நான் மட்டும் வெளியில இருந்திருந்தேன் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். இப்பயும் ஒன்றும் இல்லை, நீங்கள் அவருக்கே வந்து ஃபோன் அடித்து பேசலாம். எப்படி செக் பண்ணும்போது எதுவும் ஃபோன்லாம் என்கிட்ட எதுவும் இல்லையே, வாங்கி வச்சுட்டு தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என்கிட்ட ஃபோன் இருக்குன்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. என்ன பரணி வந்து பேசிகிட்டு இருக்கா, எதுவாக இருந்தாலும் திட்டுவா, இருந்தாலும் என் பொண்ணு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கா, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேச்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன பரணி பேசவே மாட்டேன்னு, என்ன இன்னைக்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க போகிறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ண புரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் பொண்ணு பரணி இல்லை சூடாமணி பேசுகிறேன், என்ன நல்லா இருக்கியா, நீ எப்படி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி செம்ம மாசா கெத்தாக பேசுகிறாங்க. அன்னைக்கு எதுவுமே தெரியாதுன்னு வெகுளித்தனமாக என்னை ஏமாற்றி நீ நினச்ச காரியத்தை வந்து சாதிக்கணும்னு நினச்ச, ஆனால் இப்போ அப்படியெல்லாம் நடக்காது, எல்லாமே வந்து மாறப்போகுது. என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்லணும்னு உனக்கு அவசியம் இல்லை, உன் கண்ணு முன்னாடியே எல்லாமே வந்திருக்கும், என்ன சௌக்கியமா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் நான் வெளியே வரப்போகிறேன், நீ உள்ளே வரப்போகிற, உன்னால் இனிமேட்டு எதையுமே மாற்ற முடியாது. சண்முகம் என்னோட பையனாக வந்து முன்னாடி நிற்கிறா, பரணி உன்னோட பொண்ணாக இல்லாமல் என்னோட மருமகளாக இருந்து உனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுப்பா, நீ எஸ்கேப் ஆக முடியவே முடியாது. சண்முகமாவது உன்னை பாவன்னு விடலாம், ஆனால் பரணி நீ பெத்த பொண்ணு கண்டிப்பாக உனக்கெல்லாம் ஆப்பு வைக்காமல் விட மாட்டாங்கிற மாதிரி அதிரடியாக மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூடாமணி ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். சரின்னு சொல்லி ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அத்தை சூப்பராக பேசிட்டீங்க, இத்தனை வருஷம் கோவமா அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள துடிச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி அத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜெயிலர் அம்மா இருக்காங்க, அவங்கள வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கிச்சனில் வந்து கேஷுவலாக வந்து சமைச்சிட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மாவும் கிச்சனில் தான் இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து ஒரு சிக்னல் வந்து கொடுக்குறாங்க. அக்கா வாக்கா முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொன்னோன்னே அப்படியே கொடுக்கணும்னு வந்து வெளில வந்து போகிறாங்க. அந்த இடத்துல இதை வந்து எசைக்கு வந்து நோட் பண்ணிடுறாங்க. இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க நம்ம பாக்கியத்துக்கிட்ட. உடனே நம்ம போவேணாமா, இப்போ உடனே போனோம்னா அவங்க எதுவுமே ரகசியம்லாம் பேச மாட்டாங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம், கையில் இருக்கிற அப்பளம் எல்லாத்தையும் பொரிச்சு வச்சிருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ யார் தெரியுமா என்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனா, யார் பேசுனா? சூடாமணி. அவகிட்ட எப்படி ஃபோனு? அவள் பரணியை பார்க்கறதுக்காக போயிருக்கா, பரணி தான் அவளுக்கு ஃபோன் அடித்து கொடுத்துருக்கான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எல்லாத்தையும் வந்து அவள் புட்டு புட்டுன்னு வைக்கிறா. இன்னொன்று நம்ம மேலே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கா, பின்ன கோவம் இருக்காதா, 20 வருஷம் இல்லை, அதனால கோவம் இருக்கதான் செய்யுங்கிற மாதிரி அந்த இடத்துல.
நம்ம பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. இன்னுமா கோவத்தில் இருக்கா? ஆமாக்கா, உன் மேலேயும் என் மேலேயும் கோவத்தில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. அப்பன்னு பார்த்து சனியன் வந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நல்ல வேலை நான் தப்பிச்சேன், உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் கோவமாக இருக்காங்க. சனியா எனக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கேன், இது எல்லாம் பண்ணது நீ தானே, அங்கே ஒன்றா போட்டு விட்டுருவேன், அதனால உனக்கு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு, அதில் கூட எனக்கு தான் ஃபஸ்ட்டாங்கிற மாதிரி நம்ம சனியன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம ஜெயலலிதாமாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து எங்கள் அத்தை எந்த விதத்துலையும் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா நடந்த விஷயம்லாம், இங்கே இருக்கிறவங்கள ஃபேஸை பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அவங்க தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு. அதனால் நிச்சயம் உங்கள் அத்தை தப்பு பண்ணியிருக்க துளி கூட வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னம்மா பண்ணுறது, இங்கே வந்தாச்சு, இனிமேட்டு எதுவும் மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் நினச்சா மாற்றிருக்கலாம், திருப்பியும் நீங்கள் வேணா மறு பரிசீலனை பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயிலரம்மா நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணலாம் தான், ஆனால் அதுக்கான ஃபார்மேட் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் அத்தையை வெளியில் ஒரு 20-30 நாள் வந்து கூட்டிகிட்டு போகலாம்ல, அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்களே. நான் இத்தனை நாளாக வந்து போகணுன்னா என் பையனை பார்த்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருப்பேன். முக்கியமான விஷயம் நடக்கிறப்ப தான் நான் வெளியில் போகணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த விஷயத்த பரணி தான் நிறைவேற்றி தரணும். பரணியை நிறைவேற்றிடுவேல்ல, அதாவது சமுத்திரபாண்டி வந்து உள்ளே போகிறப்ப இவங்க வீர நிறையா வந்து நடந்துக்கிட்டு ஊருக்குள்ளே வரணும் தான் ஆசைப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூடாமணி அத்தை நீங்கள் சொன்னதை வேலையை இப்போலேருந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிடுறேன் ஊருக்கு போனதுலேருந்து அப்படின்னு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டி வந்து வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. என்னடா சொல்கிற, எப்படி இருந்தாலும் பரணி வந்து செக் பண்ணுறப்ப கணக்கு வழக்குனா கூட ஏதாவது டக்குன்னு ரெடி பண்ணிடலாம், ஆனால் அந்த நகையெல்லாம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னடா சொல்கிற, அதான் உன்கிட்ட தானே பாதுகாப்பாக இருக்குது, என்கிட்ட அது இருந்தாலும் சரி இல்லை நம்ம வீட்டிலேருந்து இருந்தாலும் நமக்கு தான் ஆப்பு சரியா, அதை என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்னு தானே சொல்லுவாங்க. அப்போனா இத்தனை நாளாக நீ தானே பாதுகாப்பாக வச்சிருந்தானே நம்ம மேலே திருப்பி விட்டுற மாட்டாங்களா? எடுத்த பொருளை திருப்பியும் எடுத்த இடத்துலயே வைக்கிறது தான் நல்லது. அதுவும் பரணி வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதுவும் இன்னைக்கே இப்பயே வைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. சரிப்பா பார்ப்போங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க.